பொதுவாகவே மீன ராசியை பொறுத்தளவுக்கு மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜென்ம ராசியில, அதாவது விசுவாவசு தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே புத சுக்கர யோகம், அதே மாதிரி நீச்சபங்க ராஜயோகம், அதே மாதிரி பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற பல்வேறு யோகங்கள் இருக்கிறதுனால பலமான நன்மைகளை சிதறாமல் சந்திக்கக்கூடிய நல்ல ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பட்ட துயரங்களை விட உயரங்களை சந்திக்கக்கூடிய உன்னதமான ஆண்டாக, ஏன் உயரங்களை கொடுக்கக்கூடிய உன்னதமான ஆண்டாக விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அமையுது. பொதுவாகவே மீனம் ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு திருமண வயசு வந்து கங்கண யோகமும் வந்து கல்யாணம் முடிவாகாம தேவையில்லாம கவலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கவலையில் உள்ளவங்க, கலக்கத்தில் உள்ளவர்களுக்கு கல்யாண சம்பந்தப்பட்ட சுபகாரியம் இந்த வருஷத்துல மிக மிக ஆடம்பரமாக டாம்பிகமாக உறுதியாகும். எப்படி பார்த்தாலும் கடந்த காலங்களில் முடங்கி போன உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையும். மற்ற கிரக பயிற்சிகள் உங்களுக்கு எடக்கு மடக்காக எதிர்மறையாக ஏதுவாக இல்லாமல் இருந்தால் கூட இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சாதுவான சத்தியமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி அதிகபட்ச கௌரவத்தோடு வாழ வைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையுது. இருபத்தி ஒன்பது நாள்ல வரக்கூடிய அட்சய திருதியை அப்படிங்கிற அற்புதமான அந்த திருதியில வந்து கடன் வாங்காம தங்கம் வாங்கக்கூடிய சூழலை உங்களுக்கு பங்கம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும்.